அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் ஜனவரி மாதம் எட்டாம் தேதி தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் கனமழை காரணமாக விடுமுறை விடப்பட்டனர். அதன்படி எந்த மாவட்டங்கள் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை, என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் கனமழை எச்சரிக்கை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். லட்சத்தீவு மற்றும் அதனையொட்டிய பகுதியில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. அதே போல தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக இன்றைய நாட்கள் கடலூர் மாவட்டத்தில் கனமழை கொட்டி தீர்த்துள்ளது. கடலூர் மாவட்டத்தில் இன்றைய நாட்கள் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் என மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதே போன்று இன்றைய நாட்கள் ஜனவரி மாதம் எட்டாம் தேதி விழுப்புரம் மாவட்டத்திலும் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் என அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் முப்பதுக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் கனமழை கொட்டித்திருக்கும் என அறிவிக்கப்பட்டனர். அதன்படி எந்த மாவட்டங்கள் என்பது தற்போது பார்க்கலாம். சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர் ஆகிய மாவட்டங்கள் மிதமான மழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். கடலூர், விழுப்புரம், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, தஞ்சை, புதுக்கோட்டை, கன்னியாகுமரி, நெல்லை, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்கள் கனமழை கொட்டித்திருக்கும் என தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் கடலூர் மற்றும் விழுப்புரம் மாவட்டங்களுக்கு பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் என தற்போது முக்கிய அறிவிப்புகள் வெளியாகியுள்ளது. குறிப்பாக தமிழகத்தில் காலை எட்டு மணி நிலவரப்படி பத்திற்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் கனமழை கொட்டித்திருப்பதன் காரணமாக விடுமுறை விடப்பட வாய்ப்புகள் உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் இரண்டு மாவட்டங்கள் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விடப்பட்டனர். தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசர் மிதமான மழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பது முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் இன்றைய நாட்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.